கற்றுக்கொள். உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும்போது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஏழு. நான் சில கடினமான சூழ்நிலைகளை உனக்கு அனுமதித்து அதனால் உன்னை நடத்தி செல்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு பிரியாத அன்பையும் விசுவாசத்தையும் சகிப்பு தன்மையையும் யோபுவின் வாழ்க்கையின் மூலம் இன்று அநேகருக்கு கற்றுத்தருகிறேன். என்னை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் என்னையே நம்பியிருக்கின்றபடியால் அவர்களை நான் பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்கிறேன் என்பதற்கு யோபுவை அடையாளமாக்கினேன். என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய ஒரே மகனை எனக்காக பலியிடும்படிக்கு நான் சொன்னபோது எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் அப்படியே கீழ்ப்படிந்த ஆபிரகாமை நான் விசுவாசிகளுக்கு தகப்பனாக்கினேன். தன் பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தி என் பிரசன்னத்திற்கு பயந்து வாழ்ந்த யோசேப்பை குழியிலிருந்து எடுத்தேன். சிறைச்சாலையில் காத்தேன். தேசத்திலே உயர்ந்த இடத்திலே அமர செய்து மகிமைப்படுத்தினேன். ஏன் என்னை துன்பப்படுத்துகின்றாய்? முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கின்றீர் என்று அர்ப்பணித்த சவுலை பவுலாக மாற்றி என்னுடைய அப்போஸ்தலர்களில் பிரதானமானவனாக மாற்றினேன். சபைகளை அழிக்க புறப்பட்டவனையே நான் சபைகளை கட்டுகிறவனாக மாற்றினேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஆளுகைக்கு நான் என்னையும் என் குடும்பத்தையும் முழுமையாக அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.